Om Sairam. என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதை ஒரு நிமிடம் நம்பிக்கையுடன் கேள். இன்னும் சற்று நேரத்தில் உன் தீராத பிரச்சனையெல்லாம் தீர உள்ளது என் செல்லமே. நான் சொல்வதை நிதானமாக யோசித்து அறிந்து செயல்பட வேண்டும். நான் சொல்லும் ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கான கவலைகளை எல்லாம் மனதில் எடுத்துக்கொள்ளாமல் உன் லட்சியத்தை நோக்கி போய்கொண்டே இரு என்று நான் அனுதினமும் உன்னிடத்தில் எச்சரிக்கை செய்து கொண்டே தான் வருகிறேன். நீ எதற்கெல்லாம் வருத்தப்பட்டாயோ அதுவே உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது. வருத்தத்தை விட்டுவிட்டு பொறுமையாக உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. இந்த சாயப்பா எப்பொழுதும் உன் அருகிலேயே உன்னை சுற்றியே தான் இருந்து கொண்டிருக்கிறேன். பதற்றமாக இருக்காதே, எல்லாம் கைமீறி சென்று கொண்டிருக்கிறது என்று கதிகலங்கி இருக்கிறாய். நமக்கு இனி நல்லது நடக்கப் போவதில்லை, இனி கடவுள் விட்ட வழி என்று சோர்ந்து போயிருக்கிறாய். அப்படித்தானே என் செல்லமே? நீ அதிகம் திணறிக் கொண்டிருக்கிறாய். உன்னுள் நான் இருப்பதை மறந்து விட்டாயா? எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனை பேர் உன்னை எதிர்த்து நின்றாலும் உன் பின்னால் உன் சாயப்பா இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. உன்னுடன் இருந்து அத்தனை சக்திகளையும் அத்தனை சதிகளையும் முறியடிக்க உனக்கு பல நல்லதொரு சக்திகளை உனக்கு நான் கொடுத்து காப்பேன் என் செல்லமே. இப்போது உனக்கு நடப்பது அனைத்தும் தவறாக நடப்பது போல் காட்சியளித்தாலும் அதன் முடிவு என்பது என் கையில்தான் இருக்கிறது என் செல்லமே. நீ எதையெல்லாம் வைத்திருந்தாயோ அதையெல்லாம் இழந்து இப்போது தவிக்கிறாய். எவையெல்லாம் உன்னுடையதாக இருந்ததோ அவையெல்லாம் நழுவி பிறர் வசமாக போய்விட்டன. எதையெல்லாம் நம்பினாயோ அதையெல்லாம் உன்னை கைவிட்டார்கள். இதுதான் உன்னுடைய இப்போதைய நிலை. உன் சாயப்பா சொல்வது சரிதானே? எப்படி இனி ஜெயிப்பாய் என்பவர் கேலி செய்யலாம். ஆனாலும் நீ பயப்படக்கூடாது. எல்லாமே பழைய சோறுதான். நானோ உனக்கு புதியதாக சமைக்கப் போகிறேன். உன்னுடைய பசி ஆறும். நீ இப்படி சோர்ந்து போனால் எதையும் சாதிக்க முடியாது என் செல்லமே. இதோ நீ துணிந்து எழுந்து சந்தோஷமாக உற்சாகமாக எழுந்திரு என் செல்லமே. இது உனக்கு நான் சாரதியாக வந்துள்ளேன். நீ எனது அர்ஜுனன், எனக்கு பிரியமுள்ள நண்பன். துன்பம் என்கிற எதிரியை துரத்திட எனது துணையோடும் எனது வளத்தோடும் போர்க்களம் வந்து நிற்கின்ற அர்ஜுனன் நீ என் செல்லமே. கண்களை கொஞ்சம் திறந்து பார். நானே உனது கிருஷ்ணன். என் பிரியமான நண்பனுக்கு நான் சாராத்தியம் செய்யும் போது எந்த துன்பமும் உன்னை தொட முடியாது. நிச்சயமாக உன் மனம் என்னும் தேரில் நான் அமர்ந்து வழி நடத்தி சொல்லும்போது இனி உன்னை யாரால் வெற்றி கொள்ள முடியும் சொல் பார்க்கலாம். ஒரு நிமிடம் உன் கண்களை மூடி சாயி சாயி என்று என்னை தியானித்து என் ரூபத்தை உற்றுப்பார்.
நான் உனக்கு மட்டும் கருணையுள்ள தாய், உண்மையாக தோள் கொடுக்கும் உன் நன்மை உண்மையான நண்பன். உனது வாழ்வை கெடுத்தவர்களுக்கோ உயிர் பிடிக்கும் காலன் நான். என்னை முழுமையாக நம்பு. நிச்சயமாக உனக்கு ஒரு திருப்பம் எதிர் எதிர்பாராத வண்ணத்தில் கிடைக்கும். மகிழ்ச்சி அடைவாய் என் செல்லமே, ஆனந்தப்படுவாய் என் செல்லமே. மீண்டும் வெற்றி பெறப்போகிறாய். நீயும் உன் குடும்பமும் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதத்தை நான் உனக்கு மனம் உவந்து அளிக்கின்றேன். அப்போ இப்பொழுதுதான் நீ என்னை திரும்பி பார்க்கிறாய், அப்படித்தானே? இல்லவே இல்லை. நான் உன் மனதில் குடியிருக்கும் பட்சத்தில் நான் உன்னை விட்டு நான் எங்கு போவேன் சொல் பார்க்கலாம். நான் உன்னோடு தான் இருக்கப் போகிறேன். பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் என்னை வேண்டிக் கொண்டே வா. உனக்கு வேண்டியதை அள்ளி கொடுக்க நான் தயாராகிவிட்டேன் என் செல்லமே. என் பிள்ளையின் முகத்தில் இனி மகிழ்ச்சியை மட்டும்தான் நான் பார்க்கப் போகிறேன். வாழ்க்கை இனி உனக்கு சந்தோஷமாக இருக்கும். நீ நினைத்த காரியம் விரைவில் நடக்கும். நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகளுடன் நீ சுபிட்சமாக இருக்க இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு உண்டு என் செல்லமே. இந்த சாய்பாபாவின் சக்தி உன்னிடத்தில் வரும்பொழுது முதலில் பிரச்சனைகள் குறைந்த மாதிரி தோன்றும். பிரச்சனை பார்த்து பயம் கொள்ள மாட்டாய். அடுத்தது அதற்குரிய வழிகள் என்ன, அதற்குண்டான முயற்சி என்ன என்பதை புரிய வைப்பேன். படிப்படியாக வாழ்க்கையின் மாற்றத்தை உணர ஆரம்பிப்பாய் என் செல்லமே. கோபத்தில் நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளும் நாம் நேசிக்கும் இதயங்களையும் நம்மை நேசிக்கும் இதயங்களையும் புண்ணாக்கிவிடும் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. ஆகையால் தான் நான் பலமுறை உன்னிடத்தில் சொல்வது என்ன தெரியுமா? கோபத்தை கொன்றுவிடு, சினத்தை சிதைத்து விடு என்றுதான். ஆகவே கவலைப்படாதே என் செல்லமே. உன் சூழ்நிலைகள் உன்னை நிலை தடுமாற வைக்கின்றது. ஏதோ எண்ணங்கள் உன்னில் வட்டம் இட்டபடி சுற்றி கொண்டிருக்கிறது. உன் மனநிலை அழகிய கோலங்களாய் இருந்த நிகழ்வை தாண்டி இன்று உன்னை நீயே வெறுக்கும் அளவிற்கு அலங்கோலமாய் உன்னை படுத்தி எடுக்கிறது. புத்தியும் மனமும் நேராக இருந்தால்தான் எண்ணங்களும் சிந்தனைகளும் தெளிவாகும். இந்த சாய்பாபாவை முழுமையாக நம்பு. எல்லாம் படிப்படியாக சரியாகும் என் செல்லமே. அறிவோடு கலந்த பக்தி தான் வாழ்க்கையை உயர்த்தும். நீ வாழ்க்கையில் உயர்வடைந்தால் இந்த சாயப்பா மிகவும் சந்தோஷப்படுவேன். நீ உனது வாழ்க்கையில் உயர்வடைய வேண்டும், சிறப்படைய வேண்டும், ஏன் சாதிக்க வேண்டும் என்பதுதானே இந்த சாய்பாபாவின் விருப்பம். அதற்கு எப்போதும் உனக்கு நான் பக்க துணையாக இருப்பேன் என் செல்லமே. என்ன செய்ய வேண்டும் என்று முடிவெடுப்பது போன்றே என்ன செய்யக்கூடாது என முடிவெடுப்பது முக்கியமல்லவா? என் சரிதத்தை படித்தவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது தெரியும், எதை செய்யக்கூடாது என்பதையும் நான் உனக்கு சொல்லித் தருவேன் என் செல்லமே. உன்னுடைய மனம் நிர்ணயிக்கும் வழியில் நீ நடந்து கொண்டே இரு.
மற்றவருடைய மனம் நிர்ணயிக்கும் வழியில் அவர்கள் நடக்கட்டும். பிறரை பின்பற்றும் முயற்சியில் நீ உன் மனதிற்கு எதிராக எதையும் செயல்படுத்தாதே. உனக்குள் இருக்கும் கவலைகளை முதலில் தூக்கி என் மீது வைத்துவிடு. என் மீது நம்பிக்கை வைத்து என்னை சரணடைந்து விடு. சாயி சாயி என்று என்னை மனதார அழைத்து கொண்டே இரு என் செல்லமே. உன்னுடைய பொறுப்பை நான் சுமப்பேன். உன் குடும்பத்தை தாங்குவேன். உன் கண்ணீரை என் விரல்களால் துடைப்பதை அப்போது நீ உணர்வாய். உன்னை நினைக்காத நாளும் இல்லை, உன்னை நினைக்காமலும் நானும் இல்லை. ஆம் செல்லமே, நீ மனம் உடைந்து போகும் அளவு உன்னை சோதனைகள் சூழ்ந்துள்ளது. கவலைப்படாதே. நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினை. உனக்கான நல்லதொரு வழியை உன் கண்களுக்கு புலப்படும்படி செய்வேன். நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்கள் தீர்க்கும் மருந்து. நீ அனுபவிக்க வேண்டியது அனுபவித்துதான் ஆக வேண்டும். பயப்படக்கூடாது, பதற்றப்படக்கூடாது. உன் சாயப்பா நான் உன்னோடு உன் கூடவே இருக்கிறேன். மனதளவில் யாருக்கும் நீ ஒரு துன்பமும் நினைக்கவில்லை. நீ செய்த பல புண்ணியங்களின் பலன் உன்னை வந்து காக்க இருக்கிறது. மிக பெருமை மிக பெரிய நன்மைகள் நடக்கும். அற்புதங்கள் இந்த சாய்பாபாவின் அருளால் நிகழும். ஆச்சரியம் பல காத்திருக்கிறது. கவலைப்படாதே, நல்லதுதான் நடக்கும் என் செல்லமே. இதோ உன் வாழ்வில் உன் சாயப்பா நல்லதொரு நிலைமையை உனக்கு உண்டாக்கி தருவேன். இதோ நான் தீபத்தை ஏற்றிவிட்டேன். இனி உன் வாழ்வு மிக பிரகாசமாக இருக்கும். சகல சௌபாக்கியங்களுக்கும் உனக்கு கிடைக்கும் என் செல்லமே. கவலைப்படாதே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.